வணக்கம். நம்ம வந்துட்டு இப்போ வெங்காயத்தாள் பற்றி பார்ப்போம். இது வந்து இப்போ நம்மளுக்கு கடைகள் எல்லாமே ரெகுலராக கிடைக்கிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் வந்து ஜாஸ்தி. சீன பாரம்பரிய மருத்துவங்களில் வெங்காயத்தாள் வந்து ரொம்ப காலமே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை மாதிரியே வெங்காயத்தாள்லேயும் கந்தக சத்து அதிகமாக இருக்குது. கந்தக சத்து நிறையா இருக்கிறது வந்துட்டு நம்ம உடம்புக்கு நிறைய சுகாதார நன்மைகளை வழங்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி, வைட்டமின் B2, அப்புறம் வந்துட்டு தயமின் உட்பட நிறைய வைட்டமின் சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி புற்றுநோயை குணப்படுத்துது. வெங்காயத்தாளோட அந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்புனால செரிமான உபாதைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கிது. இந்த காய்கறிகளில் இந்த வெங்காயத்தாளில் இருக்கிற வைட்டமின் சி வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம்ம உடம்பை நோயிலிருந்து பாதுகாக்குது. வெங்காயத்தாளில் இருக்கிற பெக்டின்கிற ஒரு நீரில் கரையக்கூடிய ஒரு கார்போஹைட்ரேட் வந்துட்டு பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை குறைக்குது. அதே மாதிரி கண் நோய், அப்புறம் வந்துட்டு கண் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை வழங்குது. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் அதனால் உண்டாகிற இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இது பெரும் அளவில் உதவி செய்யுது. வெங்காயத்தாள் வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்த அளவுகளை குறைக்கிறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. இது வந்து இதில் வந்துட்டு குரோமியம் சத்து நீரிழிவு நோய்க்கான சுகாதார நலன்களை வழங்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறது இல்லாமல் அந்த ஊட்டச்சத்து தன்மையையும் நம்மளுக்கு வந்து அதிகரித்து கொடுக்குது. அதே மாதிரி இதில் இருக்கிற ஒரு அமிலமானது ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வெங்காயத்தாளில் இருக்கிற ஒரு பாக்டீரியா எதிர்ப்பு பண்புனால ஜலதோஷம், அப்புறம் வந்துட்டு காய்ச்சலை எதிர்த்து போராடுறதுக்கான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தாள் ரொம்ப ஈஸியாக, அதாவது ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கிறதும் ஒன்று. ரெண்டாவது நம்ம வந்து இதுக்கு ரொம்ப பெருமளவு ரொம்ப க்ளீன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட் நம்ம நார்மலாக எப்படி கொத்தமல்லி யூஸ் பண்ணுறோமோ, எப்படி புதினா யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இது. இதை விட அது கொத்தமல்லி புதினாவை விடமே இது வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக கரைஞ்சிருது. ஸோ நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நம்ம அட்லீஸ்ட் ஒரு டைம் கிடைக்கும் போது வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரியான நம்ம வந்துட்டு நம்மளோட உணவுகளில் வெங்காய